ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது எக்ஸசைஸ் 2.5ல 14th சம்ம பார்க்க போறோம். எத்தனாவது சம்மு? 14வது கணக்கு. வீடியோ 24வது வீடியோ. ஓகே, கணக்கை பாருங்க. கணக்கு தான் பெருசா தெரியுது, ஆன்சர் ரொம்ப simple. Priya earned ₹15,000 in the first month. முதல் மாதத்தில் பிரியா வந்து 15,000 ரூபாய் வருமானத்தை ஈட்டுறான். எவ்வளோ? 15,000 ரூபாய். பிறகு என்ன பண்றாங்க? Thereafter her salary increased by ₹1500 per year. ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய வர சம்பளம் உயர்கிறது. எவ்வளவு உயர்கிறதுனா 1500 ரூபாய் உயர்கிறது. ஓகேங்களா? ஆனா அவளுடைய expenses are 13,000 during the first month. அவ முதல் மாதத்துல அவருடைய செலவு எவ்வளவுனா 13,000 ரூபாய். எவ்வளோ? 16. அவளுடைய சம்பளம் எவ்வளவு இருந்துச்சு? 15,000 ரூபாய். முதல் மாத சம்பளம் 15,000 ரூபாய் இருந்து 13,000 ரூபாய் செலவு பண்ணிட்டுக்கிறான். Okay, and expenses increases by ₹900 per year. ஒவ்வொரு ஆண்டும் 900 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது. செலவு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குதான், அதிகமா செலவு ஆகிறது. How long will it take for her to save? அவ 20,000 ரூபாயை சேமிப்பதற்கு எவ்வளவு காலம் ஆகும்? How long will take for her to save 20,000 per month? ஒவ்வொரு மாதம் 20,000 ரூபாய் அதை 20,000 ரூபாய் சேர்க்கறதுக்கு எத்தனை காலம் ஆகும் என்றுதான். எத்தனை ஆண்டுகள்? காலம்னா ஆண்டுகள். ஓகேங்களா? இப்போ கணக்கை பார்க்கலாங்களா? ஓகே, சொல்யூஷன்ஸ். கணக்கை பார்த்தோம்னா சொல்யூஷன். ஓகே, சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் ஏ கண்டுபிடிச்சிக்கிறோம். ஏ எவ்வளவு? முதல் மாத சம்பளம். A is the first month salary. A இது the first month salary, முதல் மாத சேலரி மைனஸ் எக்ஸ்பென்சஸ். எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ? Expenses first month First month. அப்போ முதல் மாச செலவு எவ்வளோ? 15,000 ரூபாய். எவ்வளோ? 15,000 மைனஸ் 13,000 கழிச்சா எவ்வளோ? 2000. Okay, A equal to 2000 கண்டுபிடிச்சிட்டோம். A equal to 2000 கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது டி. டியோட மதிப்பு பாருங்க, ஒவ்வொரு வருடமும் 1500 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது, 900 ரூபாய் எக்ஸ்பென்சஸ் ஆகுதான். அதுதான். அப்போ 1500 மைனஸ் 900 கழிச்சா 600. அப்போ D equal to 600. Okay, புரியுதுங்களா? ஓகே, இதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது அவன் 20,000 ரூபாய், 20,000 ரூபாயை சேவ் பண்றதா, அதாவது 20,000 சேமிப்பதற்கான அமௌண்ட். அப்போ மொத்தம் எவ்வளவு அமௌண்ட்? 20,000 ரூபாய் சேமிக்கணும். அது எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு கேக்குறாங்கன்னா அதை டிஎன்னு வச்சுக்கிறோம். அது என்னன்னு வச்சுக்கிறோம்? TN equal to 20,000. இப்போ டிஎன்னும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து ஆன்சரு நம்ம கண்டுபிடிப்போம். நெக்ஸ்ட் ஆன்சரும் இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ண போறோம். என்ன ஃபார்முலான்னு கேட்டீங்கன்னா TN equal A plus N minus 1 into D. இதனுடைய கண்டினியூஷன்ஸ். இப்போ ஏ மதிப்பு தெரியும், டி மதிப்பு தெரியும், டிஎன் மதிப்பு தெரியும். எத்தனை, how long, எவ்வளவு ஆண்டுன்னு அப்ப என்ன கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்ப என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபார்முலா என்ன? TN equal A plus N minus 1 into D. இந்த என் தான் நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஓகே, TN எவ்வளவு கொடுத்துக்கிறா? 20,000. TN equal 20,000 equal ஏவோட மதிப்பு எவ்வளோ? 2000. ஏவோட மதிப்பு 2000 பிளஸ் டி, டியோட மதிப்பு 600 n minus 1 எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இந்த டி வந்து ஃப்ரண்ட்ல எழுதிக்கிறேன், அவ்வளவுதான். இப்படி எழுதினாலும் வந்து இப்படி எழுதினாலும் அவ்வளவுதான். ஓகே, இப்போ இந்த 2000 இந்த பக்கம் எடுத்துட்டு வரேன். 20,000 minus 2000 equal 600 n minus 1. இப்போ 20,000லேருந்து 2000 லெஸ் பண்றேன். லெஸ் பண்ணா 18,000 equal 600 n minus 1. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ that implies n minus 1, இங்க 600 equal 18,000. அடுத்த step n minus 1 equal 18,000 by 6. இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்றோம். அடுத்தது இது கேன்சல் பண்ண எவ்வளோ இருக்கு பாருங்க, 30 30. N minus 1 equal to 30. N minus 1 equal to 30. அப்போ n equal இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் எடுத்துட்டு போறோம். நெக்ஸ்ட் 30 பிளஸ் 1 ஆகுது. அப்போ மைனஸ் ஒன் அந்த பக்கம் போது பிளஸ் ஒன் ஆகும். அப்போ n equal to 31. N equal to 31. Therefore அப்போ எத்தனை ஆண்டுகள் ஆகுது? N equal to 31 years. அவ்வளோதாங்க ஆன்சரு. ஓகேங்களா? How long 31 இயர்ஸ்னு எழுதுறோம். ஓகே, கணக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பயிற்சி கணக்கை பார்க்கலாம். Okay, bye.